தாத்தா ஏ எந்திரி எந்திரி, நல்லாரவன் நல்லாரவன். ஐயோ நடக்குன்னா சாமி ஓட்டுட்டா. எந்திரி எந்திரி தாத்தா தாத்தா.
டேய் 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 யாருங்க?
அடா ஆள் இல்லைன்னு கேக்க.
கோமாளி சேர்த்துருவேன், சேர்த்து போயிருவேன். ஏன்னா ஒரு மாடு திருநாளே அடிக்கிற கவர்மெண்ட் பார்த்துன்னு ஜெயிலு தான் போடுவாங்க.
நீ மாட்டு திருநாளியா? மாட்டு ஆஸ்பத்திரி கிட்ட இருக்கிற திருநாளி.
ஏன்னா
யா தம்பி, என்னடாச்சு என்னடாச்சு?
ஏதோ ஒரு வேலை தான் வாங்கி கொடுற விடாத அடிக்க முடியாது.
என்னடா வேலை உனக்கு வேலை? ஏ தம்பி, ஏன்டா இவங்கிட்ட வெடி வெடி கூத்தாடினா எத்தனை சம்பளம் கொடுப்பாங்க?
ஆ
ஏன் அழுகாத அழுகாத, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குது.
எத்தனை வேலைன்னு கேக்குற? என்ன என்ன சொன்ன?
ஆ உனக்கு வேலை இல்லைன்னு கேட்கிற.
ஆ ஆமா, எனக்கு இந்த வேலை பிடிக்கலடா.
நான் இன்னொன்னு என்ன தெரியுமா, இங்க வெடி வெடி கூத்தாடினா எத்தனை சம்பளம் கொடுப்பாங்க?
வெடி வெடிந்து த வரவனால போறவனெல்லாம் அடிக்குன்னு ஊருக்காரண்டு கோமாளி சரின்னு பயங்கரம் பேசுறாங்க.
ஆ ஊருக்காரரு.
ஆமா, இந்த பக்கம் பார்த்து நீ நாடகத்தை விடுன்றது, இந்த பக்கம் பார்த்து புண்டை கூதின்னு பேசுன்னு சொல்றது.
ஆ ஆ ஆ
நான் யாருக்குடா தப்பிக்கிட்டுறா?
சரி, அழுகாத அழுகாத, உன்னை பார்த்து நம்ம பாவமா இருக்குது.
இன்னைக்கு வேண்டாம் அடிதுன்னு சாகிறத விட இந்த ஆயால கூட்டினா ஏதோ ஒரு மெட்ராஸ் சென்னைக்கு நான் போயாரு.
ஆ அப்புறம் நேரம் ஜீவ கட்டாடி தின்னுவேன்.
இல்ல ஏதோ ஒரு வேலத்தை புடிச்சு கூடுறா.
ஆ கண்ணு, அதாவது எப்படின்னா உனக்கு ரயில்ல வேலை வாங்கி தரேன்.
ஆ ஆ ரயில் வேலையா?
ஆமா, கவர்மெண்ட் வேலை.
அப்புறம் இவன் துணியா எதுக்கு?
டேய், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. இந்த துணியெல்லாம் யாரா கொடுத்த உனக்கு?
ஓ, செண்டு கவர்மெண்ட்
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை.
ரெண்டு கவர்மெண்ட்
கவர்மெண்ட் வேலையா? ஆ
ஆமா, இந்த துணியெல்லாம் யாரு கொடுத்தா?
இந்த பிச்சைக்கார புண்டைக்குதான்.
எங்க இருடா, எங்க இருடா?
கழட்டி அடி, கழட்டி அடிடா.
ஆ ஆயாளாக்க கவர்மெண்ட் வேலையா?
ஆ, கவர்மெண்ட் வேலை நான் வாங்கி தரேன்டா.
ஆ அண்ணா சம்பளம் சம்பளம்
ஆ ஆ சம்பளம் மாசம் மூணு லட்சம்.
அப்பா
ஒன்னாம் தேதி கண்டா வாங்கிக்கலாம்.
ஏ தாத்தா, அந்த விசிங்காடு வீசிரு. நீ கோமாளி வரமாட்டேன். நான் விசிங்காடு கொடுத்தேன்ல, இன்னும் அடுத்தது கோமாளி வரமாட்டேன். கவர்மெண்ட் வேலை மூணு லட்சம் மாசத்துக்கு.
ஆமா, ஒன்னாம் தேதி கண்டா வாங்கிக்கலாம்.
இவனை வேண்டாம் ஆடினா ஏதோ பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும் மாசத்துக்கு. இந்த டேய் இந்த உனக்கு சுண்ணில சுத்தி எடுத்து வீசு.
ஆ ஆ வீசுற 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 வீசு சுத்திட்டுடா வீசிட்டா.
புடி போடுங்க வீசு. இந்த அந்த தொப்பி
அதான் வீசுறாங்க, நீயே வீசு.
ஏய் இதான் கட்டணுமா?
ஆ ஆ கழட்டிடா. அவனுக்கு தான், அவனுக்கு சொத்து தானே.
கட்டுறா, எல்லாமே கழட்டிக்கு.
ஆ ஆ இவனுக்கு சொத்து நம்மளுக்கு வேண்டாம்.
ஆ இவனது அண்ணன் கயிறு முதல்ல கண்டு வாங்க.
ஏன்னா எனக்கு கவர்மெண்ட் வேலை இல்லையா?
ஆமா,
ஆ இந்தா போடு.
வீசு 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 வீசு.
கவர்மெண்ட் வேலை கம்முனு இன்னால கோமாளி வரமாட்டான்.
டேய், இதான் காலத்து எல்லாமே கழட்டு.
ஜோக்கு எல்லாமே எல்லாமே
எல்லாமே கழட்டியா?
கவர்மெண்ட் வேலை இல்லையா?
ஏய், எங்க செட்டு வந்து தூர குடுறா.
ஆமா,
நீ எங்க போற?
ஆக்கனு வீசுறா
செட்டு துணிங்க ஒண்ணுமே ஆகாது.
உங்க செட்டு துணி. டேய் அந்த மலக்கர புண்டையில சத்தியமங்கலத்துக்கு வந்து இங்க வந்து கருங்கல்லூர்ல அடிக்கிறீங்க.
ஏய், மலையில இருந்து வந்து
கவர்மெண்ட் வேலை சேலத்துக்கு வந்த உடனே.
சரி, எங்க துணி
ஆ இவனெல்லாம் நம்மளுக்கு ஆகாது.
எல்லாம் கழட்டி.
சொல்றேன் வீசுறேன் தானே. நல்லா என்ன
ஆ
இன்னும் என்ன என்ன இருக்குது? இன்னும் மூணு இருக்குது.
ஆ இது கால்தான பிரிக்கிக்கும்.
மூணு இருக்குது.
வேண்டாம், இது வேண்டாம்.
அது வீசுரு.
அதான்டா, அதோட சேர்த்து தான்டா மூணு.
இந்த இதை இது வந்து அந்த இது விக்ரம் பாத்தியா பொட்டியாடுறேன் இந்த நீ கீ கீன்றாங்கல்ல, அவன் கோமனாவை கட்ட சொல்லு.
ஆ யாரு? ஆமா ஆமா, கோவணம் கட்டுறதுக்கு.
அவனால அச்சா.
ஆ ஆ
ஆ இந்தா இதுதான் காலத்து வீசிருந்தோம்.
ஆ
இந்தா டேய் டேய் மொத்தலக்காரா, என்னமா உங்க மகாராஜா வந்தா அடிக்கிற குமுக்கு குமுக்குன்ற.
சாவு சாவு கோமன் செத்தாத்த நாங்க கூத்தாடுவோம்.
ஏய் கெவிர் மூட்டு வேலை
நீ சத்தா தான் நாங்க கூத்தாட முடியும்.
யாரு? டேய் நீங்க செத்தாலும் சரியா, நீங்க என்னமா பண்ணுங்க, மகாராஜா சாக வரைக்கும் மாசத்துக்கு மூணு லட்சம்டா, மாசத்துக்கு மூணு லட்சம்.
சந்தோஷமா சாகுடா. நாங்க சாக மாட்டோம். மாசம் எங்க யார் கொடுக்குறாங்க மாசம்?
கெவிர் மூட்டு வேலை.
நானும் கூட இந்த வேலையை விட்டுட்டு வர சொல்லு.
ஆ வரையா? அப்புறம் போட்டி மாதிரி தான் துள்ளி பேசுவா.
ஐயா, ஆனா கன்ஃபார்மா நீ மூணு லட்சம் சம்பளம் கன்ஃபார்மா வரமாட்டேன்.
அவனுங்களை எடுத்து வீசுறா. சம்பளம் மூணு லட்சம். டேய் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்காரர் வந்து இந்த பிச்சைக்கார புண்டைக்கு நான் ஏன் வரேன்?
இப்ப கூத்தாட இப்படியே போயிடுற. டேய், இப்படியே போயிடுறா.
ஆ ஆ
இவனுங்கெல்லாம் வந்து அடிக்கணும் சாகிறத விட போய் இப்ப மெட்ராஸில் புண்டை நாய்க்கு நானும் சேர்த்துருவேன் சாகு.
டேய்,
போட போட அல்லவே பண்ணு.
டேய் ஏன் பேசாதீங்கடா.
எங்க பிபி கொடு.
யாரு அவனுங்க பீப்புன்ற பீப்பி
டேய் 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 கோமாளி, அந்த டவுசர் என்றதா கழட்டு.
ஏது ரெண்டு பக்கம் பீதிங்க இருந்தா உங்க பிபி வச்சுங்கடா.
வாடகைக்கு நேத்து வாங்கினில்ல கழட்டுறா. டவுசர் என்றதானே.
சரி டேய் நீ வண்டி ஏறு, பைக்ல இருக்கிறேன்.
டேய் டவுசரை கழட்டுறா.
ஆ ரைட்.
எடு எடு.
டேய் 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 டவுசரை கழட்டுறா.
ஏய் வண்டி ஸ்டார்ட்.
டவுசரை கழட்டுறா.
டேய் நான் மெட்ராஸ் போறேன், மெட்ராஸ் போறேன். நான் மெட்ராஸ் தானுங்க, சென்னைக்கு.
ஆமா ஆமாங்க. ஆ சென்னைக்கு பக்கமாங்க.
கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலை நான் வாங்கி தரேன்.
வண்டியில உட்காரு, வண்டியில உட்காரு.
இந்த மனுஷனுக்கு கவர்மெண்ட் வேலை சார்.
இப்ப ஈரோடு போயிடுறதா? ஈரோடு போயிரு.
பாய் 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 பாய்.
பாய்
போயிட்டு வரேன். இந்த கோமாளி வரமா.
டாட்டா காமிச்சியா?
நான் கவர்மெண்ட் வேலைக்கு போறதுனால, கவர்மெண்ட் வேலைக்கு போறதுனால வாத்தியார்கள்லாம் அங்க கைப்புள்ள அடிச்சுங்கிறானுங்கள உள்ளுக்கு.
ஆ ஆ அவனுங்களுக்கு பொறாம மாசம் கண்ண மூணு லட்சம் வருது இல்ல, அந்த பொறாம அவனுங்களுக்கு.
மூணு லட்சம் போறாம கூத்து பேசியிருப்பானுங்க.
ஆ ஆ இன்னும் ஆள் கிடைக்காது, நக்கிட்டு வரட்டு அவனுக்கு.
இன்னாள் கிடைக்காது இல்லையா? நாய்க்கிட்டு பார்த்து இவனுக்கு என்ற பிச்சைக்கார காசு வெடிஞ்ச ஐநூறு கொடுக்குறாங்க.
அவனை கிடக்குறேன்டா.
பின்னாடி அடிக்கிறானுங்க. வெடிஞ்ச ஐநூறு தாயா வெடி வெடி டீ கொடுக்குறாங்க பாவ ஊருக்காரரு.
ஆ
இவனுக்கு வெடிஞ்ச ஐநூறு தான் கோமாளிக்கின்றது.
அது முந்நூறு ரூபாய்க்கு சாராயம் குடிக்கிறதுக்கு சரி போயிடும்.
சரி போயிருது. ஆ இவனுக்கு என்ற காசு.
ஆ சரி சரி கண்ணு.
சரி கவர்மெண்ட் வேலையில எப்படிங்க?
ஆ ஆ
இருந்துரா ஏன்டா
இருக்கிறோம்.
துணி எங்களுக்கு ஆகாது, குப்பையில வீசுறோம்.
சரி ஏங்க
போய் கண்டெடுத்துக்க.
ஏங்க எப்படி முட்டு வேலைன்னா எப்படிங்க?
ஆ ஆ டிரைவருன்னு நான் கேட்குறேன்.
டிரைவரா ரயிலுக்கு?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ அப்புறங்க
கவர்மெண்ட் வேலைங்கிறீங்க.
கவர்மெண்ட் வேலைன்னு டிரைவருன்னு நினைக்கிறேன்.
டிரைவரா ரயில் ஓடுறதுக்கு?
ஆ அதுவும் கிடையாது.
ஆ அப்புறம் என்னென்ன வேலைங்க?
ஆ அதாவது எப்படி தெரியுமா,
ம் ஆ
ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் போக ரயில்.
ஆ ரயில் கண்ட்ராக்டர் கண்ட்ராக்டர்
ஆ அதுவும் கிடையாது.
அந்த வேலையும் இல்லையா?
ஆ அதெல்லாம் கிடையாது.
சரிங்க.
ரயில்ல கண்டக்டர் இருக்கிறாங்களா?
அதாவது எப்படி தெரியுமா, கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு வருமல்ல ரயில்
எப்படி? ஆ ரயில் வரும் வரும் வரும்.
வருமல்ல, அந்த ரயிலுக்கு முன்னாடி ரெண்டு ஹெட்லைட்டு சோடுக்கு மேல.
ஆமா.
ஒண்ணுதான் பெருசா இருக்கும்.
ஓ சரி சரி, ரெண்டு ரெண்டு லைட்டு இருக்கும்.
ஆமா இருக்கு இருக்கும்.
ஓ மெக்கானிக்கு.
ஆ அதுவும் கிடையாது.
அப்புறம் என்னதான் வேலைங்க?
அதாவது
ஆ
பொறுமை கேளு.
மெட்ராஸ்ல இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு வரும்போது பாதி வழியில வந்து அந்த லைட்டை அப்படியே அமைஞ்சிடும்.
ஆ ஆ ஓ அமைஞ்சிரும்.
ஆமா.
சரி.
அப்புறம் ரயிலுக்கு ரயில் போகுமா? லைட்டு இல்லாட்டி போனா போகாது.
போகாது. ஆ ஆ
அதாவது அந்த காலத்து பெட்ரோமாக்ஸ் லைட்டு இருக்குதல்ல,
ஆ அரிக்கல் லைட்டு.
பெட்ரோமேக்ஸ் லைட்டு
அரைக்கால் லைட்டு, அந்த ரயிலுக்கு வந்து வெளிச்சம் பிடிக்கணுமா இல்ல?
ஆமா. வெளிச்சம் பிடிக்கணும் தான்.
நீ பிடிக்கணும்
நான் ஓடுறல இது.
ரயிலுக்கு. அந்த லைட்டை எடுத்துன்னு
ஆ
ஏழுகிற அந்த ரயில் அந்த லைட்டை பிடிச்சிட்டு ரயிலுக்கு முன்னாடி அப்படியே
ஆ ஆ வந்துருச்சு.
வேலையே வந்துருச்சாட்டுங்குது. வேலையே வந்துருச்சு.
ஏங்க
ஏழுகிற
ஏதோ கவர்மெண்ட் மூணு லட்சத்துக்கு ஆசைப்பட்டானே. இல்ல ஓடுற ஓடுற ரயில் ரயிலுக்கும் அந்த ஓடுற ரயிலுக்கு நான் லைட்டா பிடிச்சின்னு ஓடுனா மனுஷன் உசுரோட விடுமா அந்த ரயிலு?
ஆ ஆமா ஆ ஆ செத்துருவேன்.
நான் சேர்த்து போன சம்பளம்.
அந்த மாதம் ஒன்றாம் தேதி ஆன நான் வாங்கிக்குவேன். தீபாவளி கண்ட போனஸும் நானே வாங்கிக்குவேன்.
ஓ என்னை சாக வச்சுட்டு நீ அந்த சம்பளத்தை மூணு லட்சத்தை வாங்கலாம்னு பாக்குற.
ஆமா.
டேய் கெட்ரா சாப்பிட்டு.
உண்ட சவுண்டு ஐயா ஐயா மகாராஜா ஐயா.
எங்கடா நான் கொடுத்த ஆடை?